குழு நண்பர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மயிலாடுதுறை மாவட்டத்தில் என்னுடைய நிலத்தில் தான் இருக்கோம் இந்த பதிவுகள் தொடர் பதிவுகளாக நம்ம பார்த்துட்டே வரோம் சரியா பூங்கார் நடவு நட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாட்கள் ஆகுது கதிர் வர துவங்கி சரியா காற்று மேலே காற்று ஆடி காற்று வீசுது என்ன வேகம் டீக்கிட்டு பாருங்கள் சரியா கதிர் வந்துட்டுருக்கானா சரியா அவ்வளோ வயரம் அறுபது நாள் கிட்டத்தட்ட அறுபது நாள் எழுபது நாள் இது எவ்வளோ வேகமான வளர்ச்சி பாருங்கள் இன்னும் ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளில் அறுவடைக்கே வந்துடும் பூங்காறு எந்த விதமான இடுபொருளும் இல்லாமல் தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்சது இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் அல்லது எரிச்சல் வரும் எப்படி வெறும் ஒன்று விளையும் அப்படிங்கிற எரிச்சல் வருது நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வருது உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இதில் பொதுவாக வந்து பயிர்களுக்கு என்ன சொல்கிறோன்னா தழைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்து இது வந்து பேரூட்டங்கள் சொல்கிறோம் அப்புறம் நுண்ணூட்டங்கள் சொல்கிறோம் என்ன சொல்கிறோம் நைட்ரஜன் சரியா அதுக்காக யூரியா போடுறோம் ஃபாஸ்பரத்துக்காக சூப்பர் ஃபாஸ்பேட் போடுறோம் டை அமோனியம் குளோ டை அமோனியம் ஃபாஸ்பேட் சரியா அமோனியம் அது போடுறோம் அப்புறம் சல்ஃபேட்டு அமோனியம் சல்ஃபேட்டு சல்ஃபர் போடுறோம் இப்படி பல்வேறு விதமான சத்துகள் நுண்ணூட்ட சத்துகள் பேரூட்ட சத்துகள் எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கோம் இது இயற்கையாக கிடைக்கலன்னா நம்ம செயற்கையாக போடணும் நல்லா பாருங்கள் அவருடைய மார்பு உயரத்துக்கு இருக்கு பயிர் இன்னும் கதிர் வந்து முடிஞ்சதுன்னா காற்றுல ஆடாமல் இருந்தால் இன்னும் ஒயரம் மரம் அவர் உயரத்துக்கு வந்துடும் இவ்வளவு தழை இதுக்கு எவ்வளவு தழை உரம் தேவைப்படும் பாருங்களேன் இந்த இவ்வளோ உரங்கள் வந்து இந்த பயிர் வந்து எடுத்துக்க கற்று வச்சிருக்கு ஒரு நாட்டுக்கோழி மாதிரி நாட்டு ஆடு மாதிரி தனக்கு வேண்டிய உணவை தானே தேடி எடுக்கிற ஒரு அமைப்பு இருக்குது ரெண்டாவது அந்த மண்ணில் வளம் இந்த நிலத்தில் பாருங்கள் எவ்வளவு தழை உரம் பல ஆண்டுகளாக உருவாகிட்டு இருக்கும் பாருங்கள் இந்த நிலத்தை சுற்றி எவ்வளவு தழை மரங்கள் உருவாகி அவ்வளோ தண்ணி இருக்கு அதை இல்லாமல் நான் வந்து வரப்புகளை சுத்திரும் நிறைய தழை உரத்தை உருவாக்கி வச்சுருக்கேன் இது காஞ்சி தானாக கொட்டிச்சுன்னா கூட பாருங்க அப்படியே வயலுக்கு போகிற முகமாக இருக்குது இந்த பக்கம் களம் இருக்குது மேடாக இருக்குது இந்த முனையில் இந்த புருவத்தில் தான் வச்சிருக்கிறேன் இதில் கொட்டுற தழையெல்லாம் வயலில் பள்ளம் இப்போ பாருங்க நெடுக்க கொட்டி அப்படியே போயிட்டே இருக்கு நெடுக்க கொட்டி ஆடாதோட கருண் வச்சு இந்த இதெல்லாம் ஆடாதொடை இதெல்லாம் இப்போ வச்சது இல்லை பல ஆண்டுகள் இருபது முப்பது ஆண்டுகளாக வச்சது சரியா இந்த மாதிரி வச்சதோடு இல்லாமல் வரப்புகள் ஓரத்தில் உரத்தையும் வச்சுருக்கிறேன் சரியா இதை பாருங்கள் இந்த இந்த செடியில் தழை தழோரமெல்லாம் அப்படியே இந்த பள்ளத்தை நோக்கி தான் போகும் தவிர இந்த பகுதி மேட்டை நோக்கி நகராது சரியா ஒரு தற்காலிகமான மகிழ்ச்சி வந்து ஒரு நிரந்தரமானது கிடையாது சரியா நிரந்தரமானதை நோக்கி நம்ம நகரணும் அதை பாருங்கள் இதெல்லாம் ஆடாதோட இந்த ஆளாதோட இலையெல்லாம் கொட்டி அப்படியே வயலுக்கு வந்து தானாகவே உரமாக போயிட்டே இருக்குங்க பாருங்கள் எவ்வளவு தழை கொட்டுது பாருங்கள் இதெல்லாம் கொட்டி இதெல்லாம் திட்டமிட்ட அமைப்பு பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்க இங்கே பாருங்கள் அப்படியே நெடுகிலும் ஒரு குப்பைக்குழி குழி ஓ எருக்குழின்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி இங்கே பாருங்கள் இது எல்லாமே இதிலிருந்து கொட்டி அப்படியே அந்த வரப்போட சரிவுகள் வழியாக அப்படியே வயலை நோக்கி போகுது இப்போ பாருங்கள் அவ்வளவு கொட்டி அப்படியே அந்த வயல் முனையில் இருக்குது அப்படியே கொட்டை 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 வயலுக்கு எவ்வளவு தழை பாருங்கள் பத்தும் பத்தாததுக்கு இந்த மரம் இந்த மரத்துக்கும் கீழே கொஞ்சம் நிழல் இருந்தாலுமே கூட இந்த இலைகள் துளி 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 துளியாக சதற இலைகள் பூரா இந்த வயல் முழுவதும் படந்து போகுது அதோடு இல்லாமல் நம்ம உரத்தை என்ன செய்கிறோம் வரப்போட சரிவில் தான் வைக்கிறோம் பல ஆண்டுகளாக வச்சுருக்கோம் இன்றைக்கி என்ன இல்லை பல ஆண்டுகளாகவே வரப்போட சரிவில் வைக்கிறோம் அப்போ இது வந்து ஒரு நீண்ட கால பாதுகாக்கப்பட்ட அமைப்பு ஒரு ஒரு நிரந்தரமான வாழ்வியலுக்கான அடிப்படை கட்டமைப்பு அது என்ன செய்து இந்த உரம்லாம் காலங்காலத்துக்கு அப்படியே வரப்போட சரிவிலேருந்து நிறைய மண்புழுக்களை உருவாக்குது ஏன்னா வயல்ல இருக்கிற ஈரம் ஏற ஏற இந்த மண்புழுக்கள்லாம் வந்து எவ்வளவு செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்க நெடிகளும் இது தானாகவே போன வருஷத்துலேருந்து விழுந்து விழுந்த பாரம்பரியமான வெண்டை செடி இது சரிங்களா நெடிகளும் கருணை கருணை போட்டு போனதோட சரி அடுத்தது வருது பாசி தானாக விழுந்து முளைச்ச பாசி பயிறு நெடிகளும் கருணை வந்துட்டே இருக்குது இந்த வயிறு நெல் பயிரை பாருங்கள் எவ்வளோ வளர்ச்சி இருக்குது பாருங்கள் அசுர வளர்ச்சின்னு சொல்கிறோம்ல அவ்வளோ ஏன்னா அவ்வளோ ஊட்டம் அந்த வயலை சுற்றும் உரம் தழை உரம் உருவாகிட்டே பாருங்கள் பாருங்க பாருங்கள் அவ்வளவு தழையும் தானாகவே முதிர்ந்து தானாகவே க முத்தி இலையெல்லாம் பழுத்து கொட்டுற அந்த காய்ந்த சருகள் எல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்குது ஒரு நிலத்தை சுற்றி அவன் நம்ம கற்பனை பண்ணி பார்க்காத அளவுக்கு ஆண்டு முழுவதும் தழை உரம் உண்டாகி கொட்டிக்கிட்டே இருக்குது பத்து மத்தாவதுக்கு இந்த வரப்பு எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்க இந்த வரப்போட உயரத்தில் இந்த சரிவில் உருவாக்குற இந்த புல்லுக்கள் நம்ம வைக்கிற எரு இது எல்லாம் மண்புழுக்கள் வந்து குடி கொண்டு இந்த வரப்பில் அது உருவாக்குற உரம் பூரா தானாக வயலுக்கு போயிட்டே இருக்குது நம்ம இன்றைக்கே வேணும்னா மண்புழு உரத்தை போடணும் பல ஆண்டுகளுக்குன்னா அதுபோயும் உண்டாயிட்டே இருக்குது நிலத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்க களை வெட்டவே இல்லை கருணை செடியெல்லாம் ஏற்கனவே வெட்டிட்டு எடுத்துகிட்டு போட்ட கிழங்கு தானாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது வந்து இது தாங்க தானாகவே எப்படி விளையுன்னா தானாக விளையிற அமைப்பை உருவாக்கணும் எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள் அந்த பயிரெலாம் நல்ல வெயிலில் எவ்வளோ அற்புதமாக அதாவது மு முழுசாக எல்லா ஊட்டச்சத்துகளும் கிடைக்கிற இயற்கை அமைப்பை நம்ம உருவாக்குறோம் அதனால் தான் வயல் தானாக விளையுது அந்த மாதிரி ஆண்டாண்டுக்கு இந்தாண்டு கொட்டுற தழை போவோம் அடுத்த ஆண்டு திருப்பியும் தழை வரும் அடுத்த ஆண்டு திருப்பி நண்டு நத்தையில் வரும் அடுத்த ஆண்டு மண்புழுக்கள் வரும் காலங்காலத்துக்கு அதுக்கு வேண்டிய உணவுகள் எல்லாம் இங்கே இருக்குது நல்லா பாதுகாப்பாக வாழ சூழல் இருக்குது குளிர்ச்சியான பூமி இருக்குது தண்ணி நிற்கலை கால் இருகலை எந்த நேரத்தில் அதுக்கு வேண்டிய உணவு இருக்குது ஏன் உரம் இருக்குது அப்போ அது பாட்டுக்கு சாப்பிட்டு மண்புள் உரத்தை உருவாக்கிட்டே இருக்கும் உண்டவன் உரம் செய்வான் உரம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லுவார் நம்ம ரைஜா அது மாதிரி அது உருவாக்குற அந்த மண்புழுக்கள் இப்போ அந்த நாங்குழு கட்டிகள் அது பாட்டில் உரமாக போயிட்டே இருக்குது கோடை வந்ததுன்னா எல்லாம் இறங்கி ஈரம் உள்ள வயலை நோக்கி போய்தான் ஆகணும் ஏன்னா வரப்பு காஞ்சிதுன்னா அங்கே இருக்க முடியாது வயலில் தான் கோடை காலத்துலையும் அடியில் ஈரம் இருக்கும் நிறைய தண்ணி நின்றுத்தனால அதெல்லாம் நகர்ந்து போவோம் அதனால தான் இவ்வளவு கரும் பசுமையை நம்ம பார்க்குறோம் இது மூணு தடவை நாலு தடவை ரசாயன உரம் போட்ட வயலு பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே நம்ம வயல் இதுக்கு கொஞ்சமும் குறையாத பசுமையை நீங்கள் இதில் பார்க்குறீங்க வளர்ச்சியும் பார்க்குறீங்க பாரம்பரிய ரகங்களுக்கு இயல்பாகவே வளர்ச்சி விகிதம் அதிகம்தான் சரியா இதனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா நிலையான ஒன்றை நோக்கி போகும்போது நம்ம தற்காலிகங்கள்லேயே நிலை கொண்டு இருக்கக்கூடாது நிலையானதை உருவாக்கும் போது அதில் வந்து எந்த இடத்துலையும் கோட்டை விட்டுறக்கூடாது ஒரு செடி வச்சோம்னா இன்றைக்கே தழையாக மாறி அது கொட்டி உடனே உரமாக ஆகிடாது அதே போல் ஒரு குப்பையை வந்து இந்த வருஷமே அடித்து முடிச்சோம்னா இந்த வருஷம் அது மண்ணோட மண்ணு கலந்து முடிஞ்சிடும் அடுத்த ஆண்டு அது கிடைக்காது ஆனால் அதுவே வரப்போட சரிவுகளை வைக்கும்போது அது மண்புழுக்கள் உருவாக்குது மண்புழுக்கள் மண்புழு உரத்தை உருவாக்குது காலங்காலத்துக்கு நிலையான அந்த உரத்தில் வந்து காய்கறிகள் மற்ற மற்ற செடிகள் நிலையா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ம வரப்போட சரிவுகளில் வைக்கும்போது சீக்கிரமாக அந்த எரு அழியாது ரெண்டு மூணு வருஷத்துக்கு வரப்போட சரிவில் இருந்துகிட்டே தான் இருக்கும் வயலில் நீங்கள் அடித்து கலந்து உழுதுட்டிங்கன்னா அது அழிஞ்சிடும் இல்லை நம்மள்ட நிறையா இருக்குது வரப்புக்கு போக மிச்சம் இருக்குது அப்படின்னா வயல்லையும் போடலாம் சரியா வரப்புக்கு போக மிச்சம் இருந்ததுன்னா வயல்லையும் போடலாம் வரப்புக்கு வைக்கிற உரம் உங்களுக்கு வீணாகவே போகாது கண்டிப்பான கரணிக் கிழங்குலாம் வந்துட்டு இருக்கு பாருங்கள் வெற்றிலை வள்ளிக்கொடி அடுத்தது சுரை கொடி பீக்கங்கொடி வெண்டை செடி எல்லாம் வந்துட்டே இருக்கு சரியா இது நமக்கு அழியாத விளைச்சலை கொண்டு வந்து கொடுக்கும் சரியா இது வரப்பில் வச்ச உரத்துக்கு பல மடங்கு விளைச்சல் கிடைக்கும் நெடுக்கிலும் பாருங்கள் பல மடங்கு விளைச்சலை வந்து அந்த வரப்பில் கொடுத்தோம் உரம் எடுத்து கொடுத்துரும் அது போக மிச்சமும் வயலுக்கும் போகும் சரியா இது போக இது சாப்பிட்டது போக மிச்சம்னா வயலுக்கு போறதுனால தான் இவ்வளவு செழிப்பான பயிரை நம்ம பார்க்குறோம் இது மாதிரி எல்லா இடத்துலையும் உருவாக்க முடியும் இதை தான் நான் சொல்கிறேன் கால காலத்துக்கு ஒரு மண்ணுக்கு வேண்டிய இயற்கையான பலத்தை உருவாக்க வேண்டிய அமைப்புகளை நம்ம உருவாக்கிட்டோம்னா நிலத்தானால் விளைஞ்சு கொட்டும் இதை தான் நம்ம வரப்போ உயர்த்துங்க முதல்லன்னு சொல்கிறோம் வரப்பில் கொஞ்சம் குப்பையை கொட்டி வச்சுக்கோங்க வயல்லையும் போடுங்க வரப்பில் அவசியம் போடுங்க வயலில் போட்டால் அந்த வருஷமே அழிஞ்சிரும் வரப்பில் போட்டால் பல ஆண்டுகளுக்கு இருக்கும் வரப்பில் வைக்கிற பயிர்களுக்கும் அது பயன்படுறோம் அது போக மிச்சம் துளியும் இருந்தாலும் அது வீணாக போகாமல் வயலுக்கும் போகும் அது போலவே மிக உயர்ந்த உரம் சாதாரண குப்பையை மண்புழு உரமாக மாத்திர தொழில்நுட்பம் அடங்கின பூமியே வரப்போட சரிவு தான் சரியா அது போலவே வரப்பை சுற்றி நம்ம வைக்கிற மரங்கள் இலைகள் கொட்டுகின்ற தடைகள் காலங்காலத்துக்கு தடை உரத்தை கொண்டு வந்துட்டே இருக்கும் அது பச்சை தடையாக விழுந்து அழுகாது நல்ல முத்தி காஞ்சி முதிர்ந்த சருகுகளாக விழும்போது அது அழுகுதல் இருக்காது ஊறி நனையும் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே நத்தைகள் வரும் நத்தைகள் அழியாத வளத்தை உருவாக்கும் சரியா இப்படி தாங்க நிலையான வரத்தை வளத்தை வந்து நம்ம உருவாக்க கற்றுக்கணும் அப்போ அமைதியான பாதுகாப்பான வாழ்வில் கிடைக்கும் எல்லா வகையான காய்கறிகள் தானியங்கள் எல்லாமே நம்மளுக்கு இயற்கையாகவே கிடைக்கும் வளம் மிகுந்ததாக கிடைக்கும் சத்து குறையாததாக கிடைக்கும் நம்ம அமைதியாக வாழ்க்கையை தொடங்கலாம் வாழ்ந்துகிட்டே இருக்கலாம் சரியா அப்படி உருவாக்க கற்றுக்கணும் நம்ம அதற்காக தான் இந்த பதிவு இன்றைக்கு தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விரும்புகிற நண்பர்கள் வந்து பார்வையிடலாம் சரியா நான் ஊரில் இருக்கும்போது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்வையிடலாம் மயிலாடுதுறை மாவட்டம் என்னுடைய இடத்துல தான் இருக்கும் சரியா நன்றி வணக்கம்